Joy Crizildaa and Madhampatty ரங்கராஜோட வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணையில் இருக்கையில் ஜாய் கிறிஸ்டல்லா மகளிர் ஆணையத்தில் நீதி கேட்டு புதுசாக ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருந்தாங்க. அந்த கம்ப்ளைண்ட்டோட அடிப்படையில் ரங்கராஜை விசாரித்தப்போ ஜாய் கூட பழகினது, திருமணம் பண்ணிக்கிட்டது, அந்த குழந்தையோட அப்பா நான் தான் உள்ளிட்ட பல விஷயங்களை அவர் ஒத்துக்கிட்டாரு. பட் வெளியில வந்து நான் குழந்தைக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தாதான் நான் அந்த குழந்தை என்னோடதுன்னு ஒத்துக்குவேன், ஒருவேளை அதில் டிஎன்ஏ டெஸ்ட்ல என் குழந்தை அப்படின்னு வந்துச்சுன்னா அதோட மொத்த செலவையும் நானே ஏற்றுப்பேன், மேலும் ஜாய் என்ன மிரட்டி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு வேற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதை தொடர்ந்து மகளிர் ஆணையத்துல வந்து ஜாய் கிறிஸ்டலா சொல்றதா உண்மை, மாதம்பட்டி மாத்தி பேசுறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மேலும் Madhampatty Rangaraj வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த கேஸை மேல்முறையீடுக்கு கொண்டு போயிருக்காங்க. ஜாய் கிறிஸ்டல்லாவும் எனக்கு ஜீவனாம்சமா பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு மனு தாக்கலை பண்ணியிருந்தாங்க. இப்படிப்பட்ட நிலையில இவங்களோட இஷ்யூ மறுபடியும் சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்குது. மாதம்பட்டி ரங்கராஜ்க்கும் ஜாய்க்கும் பிறந்த குழந்தை அப்படியே அச்சசல் அப்பா போலவே இருக்கு அப்படின்னு ஜாய் கிறிஸ்டல்லா ஷேர் பண்ணிட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னோட குழந்தைக்கு புதுசாக இன்ஸ்டாகிராம் ஐடி ஓப்பன் பண்ணி குழந்தை தன்னோட அப்பா கிட்ட நீதி கேட்டு போராடுற மாதிரியான ஸ்டோரிஸ் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் Madhampatty Rangaraj DNA test எடுக்கணும், எடுத்து அது என் குழந்தை அப்படின்னு ஒத்துக்கிட்டாதான் நான் அது என்னோட குழந்தை அப்படின்னு நான் ஏற்றுக்குவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. பட் அதுக்கான எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்காம இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஜாய் கிறிஸ்டல்லா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல வழக்கம் போல மாதம்பட்டி ரங்கராஜா டைட்டா ஹக் பண்ற மாதிரியும் ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கமா இருக்க மாதிரியான இமேஜை ஷேர் பண்ணி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹலோ ஹஸ்பண்ட் Madhampatty Rangaraj, DNA டெஸ்ட்டுக்கு நீங்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கீங்க, ஆனால் எங்கே ஒளிஞ்சிட்ருக்கீங்க, என்ன பயம் உங்களுக்கு? அடிக்கடி பணம் கொடுத்து ஊடகங்களில் எனக்கு எதிராக யூடியூப் செய்திகளில் தவறாக வெளியிட சொல்கிறீங்க. நான் அமைதியாக இருந்தாலும் உங்கள் உள்குத்து என்னன்னு தெரியாமல் போயிருமா என்ன? தைரியம் இருந்தால் டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு வாங்க ஹஸ்பண்ட், சும்மா ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா மட்டும் போதாது அப்படின்னு சொல்லிட்டு மாதம்பட்டியை கேள்வி கேட்குற மாதிரி ஜாய் கிறிஸ்டல்லா இப்படி ஒரு போல்டான ஸ்டேட்மெண்ட்டை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ Madhampatty Rangaraj ஜாய் கிறிஸ்டல்லாவோட பிரச்சனை நாளுக்கு நாள் சோசியல் மீடியாவில் அதிகமாயிட்டே தான் போகுது. மாற்றி மாற்றி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு இருக்காங்க. நீதிமன்றத்தில் கேஸ் ஒரு பக்கம் நடந்துட்டு தான் இருக்கு. ஜாய் இப்போ தன்னோட பேபி வந்து என்ஐசியூல இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அவங்களும் இப்போதான் டெலிவரி ஆகி வெளியே வந்திருக்காங்க. ஸோ அவங்க ஹெல்த் எல்லாம் ஃபுல்லாக ரெக்கவர் ஆனதுக்கு அப்புறமா மறுபடியும் இந்த கேஸ் கண்டினியூ ஆகும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இப்போ டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க சொல்லி ஜாய் வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இதுக்கு மாதம்பட்டி தரப்புல இருந்து என்ன சொல்ல போறாங்க, டிஎன்ஏ டெஸ்ட் எடுப்பாங்களா மாட்டாங்களா, ரிசல்ட் என்ன வரும், இவங்க கேஸ் அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகும் அப்படின்ற எல்லாத்தையும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.